அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். عن عثمان بن عفان رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. رواه البخاري. எவர் தானும் குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் கற்றும் கொடுக்கிறாரோ அவரே உங்களில் சிறந்தவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி. ஈமான் கொண்டவர்களில் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை சுட்டி காமித்து, இது செய்தால் நீங்கள் சிறந்தவர்கள், இதை செய்தால் நீங்கள் சிறந்தவர்கள் என்பதாக பல விஷயங்களை சொல்லி காமித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் உங்களில் சிறந்தவர். உங்களில் சிறந்தவர். நாம யாரை சிறந்தவர்களாக நினைப்போம், யாரை நாம் உயர்ந்தவர்களாக நினைப்போம் அப்படின்னா, யார்கிட்ட நிறைய பைசா இருக்கோ, அல்லது யார்கிட்ட நிறைய பதவி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அல்லது அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அல்லது ஏதோ ஒரு வகையில் மக்களிடத்திலே பிரபல்யமானவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களை நாம் பெரியார்கள் என்று நினைப்போம், சிறந்தவர்கள் என்பதாக நாம் நினைக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரிய சிறந்தவர்களாக அவர்கள் நினைப்பது யாரை நினைக்கிறாங்க? சினிமாவில் டான்ஸ் ஆடக்கூடிய ஹீரோக்களை தான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறான். அப்படிதானே? இவர்களை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. அவன் நடிச்சு காசு வாங்கிட்டு போயிடுறான், அவன் நடிச்சு காசு வாங்கிட்டு போயிடுறான். ஆனா அவர்களை சிறந்தவர்களாக நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் இன்றைய இளைஞர்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சிறந்தவர்கள், உங்களில் சிறந்தவர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாங்க. உங்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? நிறைய பணமோ பதவியோ அந்தஸ்தோ இருக்கக்கூடியவர்கள் அல்ல. யார் அல்லாஹ்வுடைய வேதத்தை திறன்பட தான் கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்கள்தான் உங்கள் சிறந்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த அடையாளம் எதற்குறித்தான அடையாளம்? உலகத்திலேயே சிறந்தவங்க நீங்க தான்ப்பா என்று என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள். அப்ப அதனால நாம குர்ஆனை கற்றதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தூண்டுகிறது இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்.